அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன தம்பி சைலண்ட்டாக வர்றீங்க? தண்டையார்பேட்டை போகணும்ல, ஏதாவது பேசிட்டே வரலாம்ல. நாரப்பய நன்னாரி பய, இவன் போடுற கேஸில் பேச்சு எங்கேருந்து வருது? வாந்தி தான் வருது. சரி, நானே பேசுகிறேன். இப்படித்தான் ஒரு வாட்டி ஒருத்தன் என்கிட்ட லிஃப்ட்டு கேட்டான். போனா போகுதேன்னு அவனை நான் வண்டியில் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். காரு சைலண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. திடீர்னு துப்பாக்கியை எடுத்துட்டான். உடனே நான் தம்பி என்கிட்டையும் துப்பாக்கி இருக்குன்னு சொன்னேன். அவன் அப்படியே பயந்து போயிட்டான். கொஞ்சம் கேப்பு விட்டு என் துப்பாக்கி வீட்டில் இருக்குன்னு சொன்னேன். விட்டான் பாருங்க தம்பி ஒரு அறை, அப்படியே நான் தலை சுற்றி போயிட்டேன். உன்னை நான் கடத்த போகிறேன்னு சொன்னான். ஆஹா, ஏற்கனவே ஒரு ரவுண்டு ஓடி இருக்கு. நான் பயந்து போயிட்டேன் தம்பி. எப்புட்றா இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு பயங்கரமாக யோசித்தேன். ஒரு வழியாக அவங்கிட்ட பேரம் பேசி ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா உன்னை விடுவேன், இல்லை கார்லேயே உன்னை கொலை பண்ணி போட்டுட்டு காரை எடுத்துகிட்டு போவேன்னு சொல்லி என்னை அப்படியே ஆட வச்சிட்டான் தம்பி. நான் யார் சும்மா இருப்பனா? உடனே ஒரு கோடி தரேன்னு ஒத்துக்கிட்டேன்ல. ஆஹா, இவனை கடத்துனா பணம் தானாக வந்துரும்யா, பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டியும் நான் தான் நம்பர் ஒன். ஒரு மணி நேரத்தில் நீ ஒரு கோடி ரூபாய் தரலன்னா உன் குடலை உருவிடுவேன்னு எப்படியோ பணத்தை புரட்டி அவங்ககிட்ட கொடுத்துட்டு என் காரோட நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. மொதல் கடத்தல்லையே பிள்ளையார் சொல்லி மாதிரி ஒரு கோடி கொடுத்துருக்கான். அப்போது ரெண்டாவது கடத்தல்ல அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கேட்க வேண்டியது தான். நானே பேசிகிட்டு இருக்கனே, நீ ஏன் பேச மாட்டேங்கிற? நீ யாரையாவது கடத்தி இருக்கியா தம்பி? ஆஹா, கரெக்டாக கேட்குறான் ஐயா. லிஃப்ட் கேட்டு வர்றேன்னா எப்படிங்க கடத்த முடியும்? இப்பெல்லாம் லிஃப்ட்டு கேட்குற மாதிரி ஏறி தான் தம்பி கடத்துறாங்க. ஆஹா, கண்டுபிடிச்சிருவான் போல இருக்க ஐயா. வீட்டில் என் பொண்டாட்டியும் புள்ளையும் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. போகிற வழியில் நான் அவங்களுக்கு லவ்லி பிரியாணி வாங்கிட்டு போகணும்.
A few moments later.
தம்பி, என்னோட வீடு வந்துருச்சு. நீ இப்படியே இறங்கி பொடி நடையாக நடந்து தண்டையார்பேட்டைக்கு போயிடு. ஆஹா, வீடே பல கோடி போகும் போல இருக்கு ஐயா. பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பார்ட்டியை தட்டி தூக்கிட வேண்டியது தான்.
என்ன தம்பி பங்களாவையே அப்படி பார்க்குறீங்க? பங்களா ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் பார்த்தேன். அப்போ நான் கிளம்புறேன் சார். தாராளமாக கிளம்புங்க. நான் போய் என் பொண்டாட்டி பொண்ணோட லவ்லி பிரியாணியை சாப்பிட்றேன். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, நான் பாஸ்கர் பேசுகிறேன். ஒரு good news. One minute Bhaskar. கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன் பாஸ்கர். என்னது நமக்கு முன்னாலேயே முந்திக்கிட்டான்? இவன் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியலையே. அதை சொல்லத்தான் நானும் உனக்கு ஃபோன் பண்ணினேன். இரு, பரஞ்சோதிக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன், பேசலாம். Hello, Paranjothi speaking. நான் பாஸ்கர் பேசுகிறேன். பாஸ்கர், கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன். என்னது இவனும் அதையே சொல்கிறான்? ஒருவேளை கௌரவத்துக்காக சொல்கிறானோ? ஓகே பாஸ்கர், கடத்தி முடிஞ்சதும் இதே ஃபோனில் மூணு பேரும் மீட் பண்ணுவோம். பத்மநாபனுக்கும் பாஸ்கருக்கும் நான் சொன்ன விஷயம் அதிர்ச்சியாக இருந்திருக்கும். ச்சே, கண்டிஷன் நம்பர் ரெண்டு மட்டும் இல்லைன்னா நாம் கடத்த போகிறது சூப்பர் ஃபிகர்னு சொல்லியிருக்கலாம். இவங்க மூணு பேருமே யாரை கடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ அந்த மூணு பேருமே ஒரே வீட்டில் இருக்கிறாங்க.
Later.
Daddy, lovely biryani சூப்பராக இருக்குது டாடி. ஆமாங்க, இனிமே எப்போ வெளியில் போயிட்டு வந்தாலும் லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் திங்கிறதுலையே இருங்க. நான் எதை பற்றி யோசிக்கிறேன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? சிக்கன் பிரியாணியில் லெக் பீஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெரியுதுல்ல, அது மாதிரி நான் யோசிக்கிறதும் தெரியணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், டென்ஷன் ஆகாமல் லவ்லி பிரியாணியை சாப்பிடுங்க, செம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் பட்டு உனக்கு சாப்பாடு தான் பெருசா? எதுக்கு டேட் மம்மியை திட்டுறீங்க? நல்லா தேடி பாருங்க, எங்கேயாச்சும் இருக்கும்.
Later.
அப்பாடா, ஒரு வழியாக பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆமாம் மம்மி, செம டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, போய் படுக்க வேண்டியது தானே. முதல்ல நீங்கள் போய் படுங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வந்து தான் படுப்பேன். கொஞ்ச நேரம் ஜீவா கிட்ட பேசிட்டு அப்புறமா போய் படுப்போம்.
A few moments later.
நம்ம லவர்கிட்ட பேசியாச்சு. ஃபோனை சார்ஜரில் போடுவோம். தூக்கம் வரலையே, கொஞ்ச நேரம் கார்ட்டூன் சேனல் பார்ப்போம். அப்பாடா, இப்போதான் கேஸு கொஞ்சம் நின்றுருக்கு. என்ன அது இந்த நேரத்தில் டிவி சவுண்டு கேட்குது? ஏம்மா இன்னும் நீ படுக்கலையா? தூக்கம் வரல டாடி, அதனால தான் டாம் அண்ட் ஜெரி பார்க்குறேன். என்ன எலவோ நீ பார்த்துக்கோ, சீக்கிரமாக தூங்கு. காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஏன் டாடி லேட்டாக எந்திரிச்சா யாராவது கடத்திட்டா போயிடுவாங்க? ஒருவேளை கடத்திட்டா என்ன பண்ணுவ? போய் வாயை கழுவுங்க டா.
ஏன் லவ்லி பிரியாணி ஒட்டிக்கிட்டு இருக்கா என்ன? ரொம்ப பேசாதீங்க, உங்களை யாராவது கடத்திட போகிறாங்க. என்னை கடத்துறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து தான் வரணும் பட்டு. அப்படியே பிறந்து உங்களை கடத்த வந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே கிழவன் ஆயிடுவீங்க. என்ன எளவுடா, இன்னைக்கு ஒரே கடத்தல் பேச்சாக இருக்கு. போய் படுக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.